Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பிரியாணி சுவையில் நல்லா தகதகன்னு தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வித்தின் 10 மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். குக்கரில் கொஞ்சம் கூட குழையாமலும் அடிப்பிடிக்காமலும் ஈஸியாக செய்யலாங்க. அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக நான் இன்றைக்கி சேனைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கேங்க. இந்த வறுவல் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு சிப்ஸ் மாதிரியே இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ சேனைக்கிழங்கு இந்த மாதிரி ஒரு டைம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக மிச்சம் வைக்காமல் இந்த சாதத்தையும் இந்த சேனைக்கிழங்கு வறுவலையும் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் வருவாங்க குழந்தைங்களுக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்ச காம்போவாக இருக்கும். வாங்க இந்த ரெண்டு டிஷ்ஷுமே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி பிரியாணி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஆளாக்கு பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. இந்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா 200 கிராம் இருக்கும். நீங்கள் ஆளாக்கு கப்பு கிளாஸ் எதில் வேணால் அளந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து ஒரு 2-3 டைம் தண்ணி ஊற்றிட்டு வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து வாஷ் பண்ணுங்கள். அந்த அரிசியை நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணால் தான் அதுக்கு மேலே இருக்கிற அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போயிட்டு ரைஸ் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வெந்து வருங்க. இப்போ 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. கண்டிப்பாக அரை மணி நேரம் ஊறணுங்க. அப்போ தான் நல்ல ரைஸ் நீள நீளமாக நல்லா பஞ்சு போல் வெந்து வரும். இப்போ இது ஊறட்டும். நெக்ஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இது கூடயே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து விடுறேன். நீங்கள் முழுக்க முழுக்க நெய்யில் கூட செய்யலாம். பட் தேங்காய் எண்ணெய் சேர்த்தா இந்த சாதம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காயும் நம்ம எல்லா ஸ்பைசஸையும் சேர்த்துடலாங்க. ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு கொத்து அன்னாசிப்பூ, கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் கல்பாசி. கல்பாசி சேர்த்துக்கோங்க, நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். என்கிட்ட இன்றைக்கி பிரியாணி இலை இல்லைங்க. கண்டிப்பாக பிரியாணி இலை 2 துண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்பைஸெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த ஸ்பைசஸோட ஸ்மெல் அந்த எண்ணெயில் இறங்கிட்டு நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் இது கூடயே 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து விடுறேங்க. சீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நெக்ஸ்ட்டு இது கூடயே நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து விட்றேங்க. ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக ஸ்லைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் 200 கிராம் ரைஸுக்கு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த வெங்காயத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்க்குறேன். சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நான் இது கூடயே 5லேருந்து 6 முந்திரி பருப்பு சேர்க்குறேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தாங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா சிவந்து வர்ற அளவுக்கு வதக்கி கொடுத்துருங்க. வெங்காயம் நல்லா சிவந்தால் தான் அந்த சாதம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இது கூடயே 1 டீஸ்பூன் நல்லா பொங்க பொங்க ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த வீடியோ வந்து எடிட்டிங்கில் மிஸ் ஆயிடுச்சு, மறக்காமல் சேர்த்துக்கோங்க.
இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளியை சேர்த்துடலாங்க. நான் இன்றைக்கி 3 மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். நான் 200 கிராம் ரைஸுக்கு 3 தக்காளி எடுத்திருக்கேங்க மீடியம் சைஸில். நீங்கள் அரிசியோட அளவை இன்க்ரீஸ் பண்ணும்போது தக்காளியோட அளவையும் கூட்டி சேர்த்துக்கோங்க. 200 கிராமுக்கு கரெக்டாக இருக்கும் 3 தக்காளி. இப்போ இந்த தக்காளியை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப ஃபைனாக அரையக்கூடாது. இந்த தக்காளியோட இதழ்கள் அங்கனங்கன தெரியிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செய்கிற தக்காளி பிரியாணி வந்து நல்லா தகதகன்னு செவப்பாக இருக்கணும்னா நீங்கள் எடுக்கிற தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்காமலே நல்ல ஒரு கலராக இருக்கும். தக்காளி விழுதை சேர்க்குறச்ச ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுருங்க, இல்லாட்டி ரொம்ப தெறிக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 2 வதக்கு வதக்கிடுங்க. இது கூடயே மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்கலைங்க. இது கூடயே 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் இன்றைக்கி அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்க்குறேங்க. பிரியாணி மசாலா சேர்த்திங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். அப்படி பிரியாணி மசாலா உங்ககிட்ட இல்லைன்னா உங்ககிட்ட சிக்கன் மசாலா தூள், அப்படி இல்லைன்னா கரம் மசாலா தூள் எது இருந்தாலும் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே கொஞ்சமாக புதினாத்தழை, அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் சேர்க்குறேங்க. புதினா இலைகள் ரொம்ப அதிக அளவு சேர்க்காதீங்க. இப்போ அந்த தக்காளி சாதத்தோட ஸ்மெல்லே மாறி போயிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக சிம்மில் தான் இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். 5 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுட்டிங்கன்னா நல்லா அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அந்த சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், தொக்கு எந்த அளவுக்கு நல்லா தக தகன்னு கலராக இருக்குன்னு பாருங்கள். இந்த தொக்கை மட்டுமே நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்குமே நல்லா கெடாமல் இருக்குங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் இது கூடயே 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து விட்றேங்க. நல்லா புளிக்காத ஃப்ரெஷ்ஷான கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது கண்டிப்பாக ஃப்ளேம் சிம்மில் தான் இருக்கணும். சேர்த்த உடனே டக்குன்னு தயிரை வந்து கிளறி கொடுத்துடணும். அப்படி இல்லைன்னா அந்த தயிர் வந்து திரிஞ்சு போயிடும். நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அந்த தயிரோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், தயிரோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். நான் இந்த ஆளாக்கில் தான் ஒரு ஆளாக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. ஸோ ஒரு ஆளாக்கு அரிசிக்கு 1.5 ஆளாக்கு தண்ணி, இதுதாங்க அளவு. நீங்கள் கப்பு கிளாஸ் எதில் எடுத்தாலும் ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி. அதாவது நம்ம அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சாதான் நான் சொல்கிற தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நீங்கள் அரிசி ஊற வைக்க மறந்துட்டீங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அரிசி ஊற வைக்க டைம் இல்லைன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திங்கன்னா 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஊற வச்சிங்கன்னா 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஊற வைக்கிறேன்னா 2 கப் இப்படி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக தான் கொஞ்சமாக சேர்த்தோம். ஸோ நான் இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்க்குறேங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சு விட்ருங்க. அப்போ தான் ஒரு கொதி வரும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. பாசுமதி ரைஸை வந்து நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா தண்ணியெல்லாம் ஒட்ட ஒட்ட வடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் ஒட்ட ஒட்ட வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாசுமதி ரைஸை இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஜென்டலாக லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ உப்பு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கல் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். அதாவது உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும் அந்த தண்ணி. ஃபைனலாக உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வரவும் இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டுருங்க. ஒரு விசில் விட்டால் போதும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா அடிப்பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தாங்க ஓப்பன் பண்ணணும். நீங்களாக தூக்கி விடக்கூடாது வெயிட்டை. இப்போ பாருங்கள், நல்லா ஜம்முன்னு கம கமன்னு வாசமாக இருக்குங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. நான் அடியில் கூடி தான் எடுக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். ஆற ஆற நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. இப்போ நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபைனலாக நம்மளோட தக தகன்னு தக்காளி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் எந்த வித ஃபுட் கலர்ஸும் ஆட் பண்ணலை. ஈவன் நம்ம கஸ்தூரி மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணலாங்க. எந்த அளவுக்கு நல்லா கலராக இருக்குது பாருங்கள். அதுக்கு வந்து நீங்கள் எடுக்கிற தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக நாம் சேனைக்கிழங்கு சிப்ஸ் வறுவல் பார்த்துட்டு வந்துடலாங்க. நான் இன்றைக்கி 1/4 கேஜி சேனைக்கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த சேனைக்கிழங்கை வந்து புளி தண்ணியில் ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் ஒரு மாதிரி அரிப்பு, அந்த நச நசப்புலாம் இல்லாமல் இருக்கும். அதனால் ஒரு 15 நிமிஷம் புளி தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்ல தண்ணியில் கழுவி நல்ல தண்ணியை ஒட்ட ஒட்ட வடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு 1/2 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் நல்ல ஃப்ரெஷ்ஷான பொங்க பொங்க இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ ரொம்ப ட்ரையாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுக்கிறேன். வீடியோவில் காமிக்கிற மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம சேர்த்த மசாலா வந்து அந்த சேனைக்கிழங்குல எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம அரிசி ஊற வச்சோம் பார்த்தீங்களா தக்காளி சாதத்துக்கு, அது கூடயே இதே ஒரு பவுலில் நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுருங்க. அப்போ தான் அந்த அரிசி ஊறுறதுக்கும் இந்த சேனைக்கிழங்கு ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம டக்குன்னு தக்காளி சாதமும் இந்த சேனைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு முடிச்சிடலாங்க. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ 20 நிமிஷம் ஊறினா தான் நல்லா அந்த உப்பு காரம் எல்லாம் அந்த கிழங்குல நல்லா இறங்குங்க.
இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா காயவும் ஃப்ளேமை வந்து சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு காயை கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடாக்கு உதுத்து விடுற மாதிரி லைட்டாக அந்த மாதிரி உதுத்து விட்டுருங்க. இப்போ போட்ட உடனே திருப்பி போடாதீங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஃப்ளேம் வந்து சிம்லேயே இருக்கட்டுங்க. இல்லாட்டி சட்டுன்னு அடி பிடிச்சிரும். இப்போ வந்து 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி லைட் லைட்டாக திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி சிவந்து வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா சட்டுன்னு கருகிருங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா சேனைக்கிழங்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டீப் ஃப்ரை கிடையாதுங்க, இது ஷாலோ ஃப்ரை தான். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணாவே நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சேனைக்கிழங்கு சிப்ஸ் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி வறுவல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று கூட மிஞ்சாது, டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். இந்த சேனைக்கிழங்கு வறுவலை வந்து தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், கீரை சாதம் எல்லாத்துக்குமே செம்ம ஆப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சுவையறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.